ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாருங்க, டூரிஸ்ட் ஃபேமிலி. காயத்ரி வந்தோடனே போட்டு விட்டேன்.
ஆமாங்க.
வேண்டாம்.
இது எதுவுமே நம்ம ஒருத்தர் பின்னாடி ஒரு கூட்டம் வருதுன்னா அதுக்கு காரணம் உன்னோட மனசு.
சரியான டைலாக்கு. சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே காயத்ரி படம் பார்க்கறதுக்குள்ள நான் சமைச்சு முடிச்சிட்டேன். குட்டி தங்கம் இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சிட்டாரு. அதான் நல்லா சமையல் கட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தாலும் அப்படியே இந்த சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தாலும் அப்படியே கிடக்குது, எடுத்து வைக்கணும். பாருங்க, நான் என்ன சமைச்சிக்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பச்சைப்பயிறு, இந்த பாசிப்பருப்பு. பாருங்க, பாசிப்பருப்பு குழம்பு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கிறேன். பாருங்க எப்படின்னு பார்த்து சொல்லுங்கள். அப்புறம் சாப்பாடு வச்சாச்சு. வந்து பார்த்தீங்கன்னா தயிர் வந்து மோராட்டு சிலுப்பிட்டேன்.
இந்த சாமி.
தண்ணி தான் மடிக்குது தங்கத்துக்கு. பார்த்து பார்த்து பார்த்து.
மெல்ல, மெல்ல, மெல்ல.
அச்சச்சோ, சரி சரி.
சரி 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 சரி.
சரிம்மா, சரிம்மா, சரிம்மா. பார்த்து பார்த்து. ஓகே, சமைச்சாச்சு. நீங்களே என்ன சாப்பிட்டீங்க, சமைச்சீங்க, சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ. எல்லாத்துக்கும் good night.
Good night
good night, bye.